பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு Sakthi Kitchen-இன் நன்றியும் வணக்கமும். என்ன பதிவுன்னு எனக்கே புரியலை. என் பையன் இல்லை, ஊருக்கு போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆரம்பித்ததுலேருந்து வேலையே இல்லை. நேற்று முப்பதாம் தேதி தான் ஒரே ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கு போச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து எங்கேயோ வேற ஒரு வேலையாக போயிருக்குது. நமக்கு வந்து காலையில் ரெண்டு தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு ஒன்றும் செஞ்சுக்கிறதுக்கு கூட மனசு இல்லை. தேங்காய் இருக்குது, தேங்காய் பொரிகடலை இருக்குது, ஒன்றும் செய்யறதுக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா மனசில் நிம்மதி இல்லை. அப்புறம் வயிற்றுக்கு வந்து வக்கனையாக என்ன கேட்கறது சொல்லுங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் எனக்கு மத்தியான சாப்பாடு, ரொம்ப பிடிக்கும். இது வந்து சிலர் வந்து இங்கெல்லாம் அவிச்சு உதுத்து அப்படியே கப்புகளில் போட்டு இந்த இந்த என்னமோ சொல்லுவோம்ல பலூடான்னுட்டு பழங்களெல்லாம் போட்டு கொடுப்பாங்க, சுண்டெல்லாம் போட்டு கொடுப்பாங்கள, அந்த மாதிரி இதை வந்து அவிச்சு உதுத்து போட்டு கொடுக்குறாங்க. அது என்ன சீனி போட்டு கொடுக்குறாங்களா உப்பு போட்டு கொடுக்குறாங்களான்லாம் தெரியல. ஆனால் நான் வந்து இதை வந்து இப்படியே கழுவிட்டு இப்படியே முழுசாவே அவிச்சிருவேன் நான். இப்போ தான் அப்படியே கொஞ்சம் சரி நறுக்கி போட்டால் சீக்கிரம் வெந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நறுக்கி போடுறது. இதில் வந்து கிட்டத்தட்ட சயனைடுக்கு ஒப்பான ஒரு விஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் இதை வந்து திறந்து வச்சு அவிச்சு தான் சாப்பிடணும், பச்சையாக ஒரு நாளும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சின்ன பிள்ளையில பச்சையெல்லாம் நிறைய நிறைய சாப்பிட்ருக்கேன். அவிக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா உடனே ஒன்று எடுத்து ஒரு சின்னதாக ஒன்று எடுத்து அவி சும்மா தோலெல்லாம் சீவிட்டு சாப்பிட்ருவேன். அப்போ அப்போல்லாம் அந்த விஷயம் எங்கே போச்சுன்னு தெரியல. இப்போது இது இது இதுதான் மதியான சாப்பாடு. இருக்கிற மனநிலைமைக்கு சாப்பிடணும்னு கூட தோணலை. சரி உடம்ப கெடுப்பானே, ஏதாவது ஒன்று வயிற்றுல போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து அவிப்போன்னு பார்க்குறேன். அதுவும் உள்ளக்க எப்படி இருக்குன்னு தெரியல, நறுக்குனா தான் தெரியும். நறுக்க கூட என் கையில் தெம்பு இல்லை, அவ்வளோ இது இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைக்கு போனேன்.
ரேஷன் கடைக்கு போய் எல்லாருக்கும் இங்கே வந்து இந்த நிவாரண நிதி ஆறாயிரம் எல்லாருக்குமே கொடுத்தாங்க. ஸ்ரீவைகுண்டம்னு இல்லாமல் அங்கே இருந்து இங்கே திருநெல்வேலி இந்த ஏரியா பூராமே கொடுத்தாங்க. நான் வந்து ரேஷன் கார்டை மாற்றாமையே வச்சுட்டேன். ஏன்னா எப்படியாவது நம்ம வீட்டுக்கு ஒருத்தி ஒரு இதை சொன்னால் கூட என் பையனுக்கு கோவம் வந்துடும், எதுக்கு இதெல்லாம் சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஏதாவது கல்யாணம் காட்சி ஆச்சுன்னா நம்ம ஊரை பார்த்து போயிடலாம், அவங்கள இங்கே விட்டுட்டு அப்படின்னு சொல்லி அப்பா அவங்க கார்டு புது கார்டு வாங்கிக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது அப்படியே வச்சுக்கலாம். அந்த இது இல்லை, அந்த ரேஷன் ரேஷன் கார்டை இடுக்கண் வகுங்க வருங்கால் நகுக, இதுதான் என்னோட நிலைமை. ரேஷன் கார்டை நம்ம அங்கே ஊரில் கொண்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ம அரிசி கொடுக்க மாட்டுறாங்க, மற்ற பொருள்கள் கொடுக்குறாங்க. சரி, அந்த வரைக்கும் லாபம். கார்டு செல்லாமல் போகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்லுபடி ஆகாமல் போயிடக்கூடாது, அதனால அதை வச்சுட்டு இருக்கிறேன். அப்போது அவங்க புது கார்டு வாங்கிக்கிறட்டும், நம்ம வந்து இந்த இருக்கிற பழைய கார்டை யூஸ் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அது தெரியுது இல்லை, அப்புறம் என்னத்துக்கு நீ ரேஷன் கடைக்கு போய் நிவாரண நிதி நிதி வந்து எல்லாரும் என்னை கேட்டாங்க. அதனால தான் நீங்கள் வாங்கினீங்களா வாங்கினீங்களா கொடுப்பாங்க, இங்கே இருக்கிறதுனால கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி கொடுப்பாங்க? அட்ரஸ்ஸு அங்கே உள்ள அட்ரஸ் இருக்குது. இப்போ வந்து முகவரியே இல்லாமல் திரியிறோம், அது வேற ஒரு விஷயம். எதுக்கும் போவோம்னு சொல்லிட்டு போனேன். அது கால்நடை வேஸ்ட்டு தான், நடந்து ந நடக்கிறது வேஸ்ட்டுன்னு எனக்கு தெரியும். போனேன், காமிச்சேன். கூட்டம் நிறைய நின்றாங்க கூட்டம். இருங்க இருங்க என்ன உள்ளே போறீங்கன்னு கேட்டாங்க. அம்மா விசாரிச்சுட்டு மட்டும் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் விசாரித்தேன். அவங்க வந்து அந்த அந்த எந்திரத்தில் வச்சு பார்த்தாங்களா, அதில் என்னோட அட்ரஸ் இல்லை. அதனால் கார்டை திரும்பி வாங்கிட்டு நடையா இது நடையா அப்படின்னு ஒரு லொடுக்கு பண்டி மாதிரி நடந்து வந்துட்டேன் வீட்டுக்கு. வரும்போதே மதியம் எப்படியும் சமைக்க போகிறதில்லன்னு தெரியும், அப்புறம் என்னத்துக்குன்னுட்டு அந்த கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா? நான் வந்து நிறைய வீடியோவில் மரவள்ளி கிழங்கு சிப்ஸு போடுறத தான் பார்த்துருக்குறேன். ஒரு கூத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதெல்லாம் உட்காந்து பார்ப்பீங்களான்னு எனக்கு சந்தேகம். ஏன்னா சும்மா இப்படி உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் யார் பார்ப்பா?
ஒரு இது பார்த்தீங்கன்னா நேந்திர சிப்ஸ் வாங்கிட்டு வந்துச்சுன்னா என் பையன், நான் வந்து அந்த நேந்திர சிப்ஸோட ரெண்டு பக்கத்தையும் தொடச்சிட்டு தான் சாப்பிடுவேன். ஏன்னா உப்பு இருக்கும் அதில். ஆனால் மரவள்ளி கிழங்கு பொட்டேட்டோ க சிப்ஸ் எல்லாம் வாங்கினேன்னா பார்த்தீங்கன்னா கழுவாத குறையா அதில் இருக்கிற அந்த மிளகாத்தூளை ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு தான் சாப்பிடுவேன். நான் செய்யறது பார்த்தா என் பிள்ளைங்களையும் நான் அந்த பாடுபடுத்துவேன். ஏன்னா ஒத்து வராது. அது மிளகாத்தூள் வந்து ராவா இருக்கா, அது வயிற்றுக்கு போனால் அது கண்டிப்பாக உபாதையை தான் உண்டு பண்ணும். நான் நிறைய பேருக்கு பார்த்துருக்குறேன். அதனால என்ன செய்யணும், நம்ம வந்து இதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த கிழங்கு நறுக்கிறதுக்குள்ளே என்னென்னலாம் ஆகுது பாருங்க. இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். இந்த மாங்காயில் உப்பு போட்டு சாப்பிட்றவங்க இதுவங்கெல்லாம் அந்த உப்பை வந்து நம்ம கடையில் போய் இப்போ வாங்கி சாப்பிட்றோன்னு வைங்களேன், ஒன்றும் செய்ய முடியாது. நான் வாங்கி சாப்பிட மாட்டேன். மாங்காயெல்லாம் வாங்கி சாப்பிடவே மாட்டேன் ஒரு நாளும். நம்ம வீட்டுக்கு வா காய்கறி வாங்கிட்டு வந்தாலும் என்ன செய்கிறோம், உப்பை போட்டு கழுவு, மஞ்சளை போட்டு கழுவுன்னு கழுவுறாங்க எல்லாருக்கும். அப்படி இருக்கும்போது மாங்காவை நம்ம வெளியிடங்களில் லெஃப்ட்டு கையை வச்சு நறுக்கி அதை பத்தை போட்டு அதில் வந்து பச்சை அப்படியே ராவா மிளகாவை தூவி போட்டு கொடுக்குறாங்க. அதை தின்னுட்டு காலையில் பாத்ரூமுக்கும் வீட்டுக்கும் அலையிறவங்களெல்லாம் பார்த்துருக்கேன். அதனால என்ன செய்யணும், அப்படி மாங்காய் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தால் ஒரு மாங்காவை வாங்கிட்டு வந்து எங்கேயாவது நீங்கள் போனீங்கன்னா போகும்போது மாங்காவை வீட்டிலேருந்தே சீசனாக இருந்தால் எடுத்துட்டு கழுவி எடுத்து பத்தை போட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஒரு பாட்டில்லையோ எதுலேயோ வந்து மிளகாத்தூளையும் பொடி உப்பு இருக்கு இல்லையா, தூள் உப்பு, அது ரெண்டையும் போட்டு வெறும் வாணலியில் நல்லா அப்படியே வறுக்கலாம். உப்பு போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு நெடி வராது. நல்லா வறுத்துட்டு பச்சை வாடை, அந்த மிளகாய்த்தூளோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அப்புறமேட்டு அதை ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த சிப்ஸுக்கெல்லாம் தொட்டுக்கிறலாம். அப்புறம் மாங்காய் கொண்டு போய் எங்கேயாவது உட்காந்து சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னாக்கா அதையும் வந்து நீங்கள் கொண்டு போய் யூஸ் பண்ணலாம். அது நல்ல, அது வந்து ஓரளவு இது பண்ணாது. மிளகாத்தூளை சாப்பிட்றதே கே இப்போ உள்ள வயசுகளுக்கு என்னென்னத்தையோ ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதில் இதை வேற செஞ்சு ஏன் அப்படி செ கஷ்டப்படணும்? அதனால இந்த மாதிரி சாப்பிட்டா கொஞ்சம் பாதிப்பு கம்மியாக இருக்கும். மிளகாத்தூளை வறுத்துட்டு அதையும் உப்பையும் வறுத்துற, உப்பையே வறுக்க தான் சொல்கிறாங்க. வறுத்து உபயோகப்படுத்துங்க, அதுக்கு இருக்கிற கெமிக்கல்கள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உப்பு வறுத்து நான் செய்வேன் சமயத்தில். கொஞ்சம் மேல் வலிச்சிச்சுன்னா இருந்துருவேன், இல்லைன்னா உப்பு வறுத்து முருங்கைக்கீரையும் அதோட சேர்த்து வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டா பொரியல்கள் இந்த மாதிரி பொருட்களுக்கு போடுறதுக்கு அது யூஸ் ஆகும் இல்லையா? கிழங்கு நல்லா இருக்கு. நான் கூட அந்த சுற்றி பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்குது நிறைய கிழங்கு வாங்கிட்டு வந்து வீணாவே போயிடுது. அதனால என்ன பண்ணேன், நான் வெட்டி கொடுக்க சொன்னேன் அவரை. அவரை வெட்டி கொடுக்க மாட்டேன்ட்டாரு. சரி அப்படின்னு சொல்லி நம்ம காசு நல்ல காசாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி சூப்பராக இருக்குது. இன்னொன்று சொல்லணும், நான் வந்து வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பார்த்துருக்கேன், பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர வழியில் ஒரு இடத்துல அன்னதானம் போடுவாங்க. அது அன்னதானம்னே எனக்கு தெரியாது. நிறைய பேர் வா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதில் சேரில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, தரையிலையோ நின்றுக்கிட்டோ இல்லை, விலைக்கு வாங்குறத கூட நின்றுக்கிட்டு சாப்பிட்றோம். அங்கே வந்து அது அன்னதானம் தான் போல இருக்குது. சேரில் தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. பா சாப்பிட்றவங்கள பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் ரொம்ப ஏழ் ஏழ்மை நில ஏழ்மையில் இருக்கிறவங்க எல்லாம் தான் இருக்கிறாங்க. அப்போது நான் வந்து ஏதாவது விசேஷங்களுக்கு மட்டும் கொடுப்பாங்க போல இருக்குன்னு நினச்சேன். இன்றைக்கி போகும்போது பார்த்தா கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் போனேன். அங்கே போனதும் என்னம்மா வேணும், சாப்பாடு வேணுமா, இல்லையா ஒரு வீடியோ எடுத்துக்கட்டுமா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து அந்த பாத்திரத்தில் இருக்கிற சாப்பாடை பூரா கேட்டிருந்தா கூட அதிர்ச்சியாக இருக்க மாட்டார் போல இருக்குது. வீடியோங்கும் பதறிட்டார். அம்மா வேணாம்மா, இது இன்னொருத்தவங்க செய்கிறாங்க என் மூலம், அது வந்து அவங்களுக்கு வீடியோலாம் போட்ட போடக்கூடாது, வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியாமல் செய்யணும், அதுதான் தானம், நீங்கள் யாருக்கும் வீடியோலாம் எடுக்க விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதுதான் இப்படிப்பட்டவங்களுக்காகத்தான் மழை பெய்யுது. அப்படிப்பட்டவங்களுக்காக பேயோ பேய்னு பெய்யுது இல்லையா? நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோர்க்கும் பெய்யும் மழை பெய்யும் மழை, அது மாதிரியும் பெய்யுது இப்படிப்பட்டவங்களுக்காக. அடுத்தவங்க காசை சாப்பிட்றவங்களுக்காக பேயோ பேயின்னு பேஞ்சு சம்மந்தம் இல்லாதவங்களுக்கு கூட பாதிச்சிருது. அவ்வளோதான், என்ன செய்ய. சரி, ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்னா நான் இதை நறுக்க முடியாமல் திண்டாடிக்கிட்டு இருக்கிறேன். நான் போய் அவிச்சிட்டு வந்து வர்ற கூப்பிடுறேன், சாப்பிட வாங்க. எல்லாரும் என்னமோ சாப்பிட கூப்பிடுவாங்க, நான் வந்து வெறும் கிழங்கு தான். மரவள்ளி கிழங்க வேக வச்சுட்டேன். உப்பு சீனி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இதோட ஒரிஜினல் டேஸ்ட்டோட அப்படியே சாப்பிடுவேன் நான், வேறு எதுவும் கிடையாது. நமக்கு மத்தியான சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்ச நேரம் உட்காந்து நடந்து வந்த காலுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கலாம். இப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கத்து ஸ்டவ்வை நான் ஆஃப் பண்ணாமல் இருந்திருப்பேன் போல இருக்குது. நான் இந்த கிழங்கு கழுவிக்கிட்டு இருக்கும்போது டொப்புன்னு ஒரு சத்தம் கேட்டுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுவாகவே கேஸு ஸ்டவ்லேருந்து கேஸ் லீக் லீக் ஆகி பற்ற வச்சுட்டு பிடிச்சிக்கிடுச்சு. அதுவாக குபீர்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி வே அபாயகரமான வேலையெல்லாம் நடக்கிறது கவனக்குறைவால் தான். என்ன மாதிரி யாரும் இருந்துடாதீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. கிழங்க அவிச்சு கொண்டு வந்துட்டேங்க. உங்கள் வாழ்க்கையில் இப்படி ஒரு மதிய சாப்பாட்டை பார்த்தே இருக்க மாட்டீங்க. போகிற போக்கில் அவிச்சு ஒரு பீஸு தின்னுட்டு போகிறத போட்டு மதிய சாப்பாடுன்னு சொல்லி வச்சுருக்கேன்னு. இம்புட்டியும் சாப்பிடுவீங்களான்னு கேட்டால் சாப்பிட்றதுனா சாப்பிட்ருவேன். ஆனால் கொஞ்சம் கண்ட்ரோல் வேணுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு பீஸை எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிடலாம், அவ்வளோதான் போதுங்கிறது. ஆனால் அந்த சேலஞ்சுங்கிற பேரில் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுட் சேல சேலஞ்சுங்கிற பேரில் அந்த ஊர்வனை பரப்பனை எல்லாத்தையும் சமையல் செஞ்சு சமையல் செய்கிறத காமிக்கிறதில்ல, சாப்பிட்றத மட்டும் காமிக்கிறாங்க. முழு கோழி, பெரிய பெரிய மீன் எல்லாம் இது எல்லாமே காமிக்கிறாங்க. அதை சாப்பிட்றாங்க. பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்குது ரொம்ப. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டுக்கு நடுவில் காரம் குழம்பும் காரமாக தான் காரம் போட்டு இருப்பாங்க. பொரியலில் காரம் இருக்கும், எல்லாத்துலேயும் காரம் இருக்கும். நமக்கு ஒரு குழம்பு, ஒரு மீன் குழம்பு, அதில் அந்த மீன் குழம்புல ஒரு வறுவ வறுவல்னு செஞ்சாலே மறுநாள் வந்து அந்த வயிறு எரிச்சல் அந்த மாதிரிலாம் காமிச்சிரும். அவங்க வந்து எல்லாத்துலேயும் காரம் போட்டு தான் இருப்பாங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு பச்சை மிளகாயை வச்சுக்கிட்டு கடு கடுக்குன்னு வெள்ளரிக்காயை கடிச்ச மாதிரி கடிச்சு சாப்பிட்றாங்கங்க. எப்படி முடியுது இதெல்லாம்? பாதிப்பு இல்லாமல் இருக்குமா? உடனே காமிக்கலைனாலும் அதாவது முன்னேறணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழி, அவ்வளோதான். அந்த ஒரு எண்ணம் தான் இப்படி செய்ய வைக்குது. பின்னாடி என்ன ஆகும் அப்படின்னு. பின்னாடினா இப்போ பின்னாடி இல்லை, பின்காலத்தில் அந்த சாப்பிட்ட அது அதோட எஃபெக்ட் இருக்கும். கொஞ்சம் ஒரு அஞ்சாறு வருஷத்துலேயே அதை காமிக்கும். அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்கள அவங்களுக்கு கூட பார்க்குறோம் நம்ம. அதெல்லாம் ஒரு பக்கம் போக, ஏன் இப்படி இருட்டா இருட்டா ஆகுது? அதெல்லாம் போக பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் நான் எனக்கு ஒரு பத்து வயசு இருக்குன்னு வைங்களேன். அப்போ பார்த்தீங்கன்னா சீனி கிழங்கு இருக்கு இல்லையா, சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. சரியான அரிசி பஞ்சம். அரிசி பஞ்ச காலத்தில் இந்த அரிசி கடைக்காரங்கெல்லாம் அரிசியை உள்ள பதுக்கிடுவாங்க. கடையில் பதுக்கிட்டு ரொம்ப தேவை வரும்போது விலை கூட வச்சு விற்பாங்க. அந்த மாதிரி நான் நேராகவே பார்த்துருக்கேன். நான் எங்கள் சொந்தக்காரங்க கடையெல்லாம் உடச்சி அரிசியை எடுக்கணுங்கிற இது இருக்கும்போது எல்லோரும் பெரியவங்கெல்லாம் சேர்ந்து அவங்கள சமாதானப்படுத்தி, ஜனங்களை சமாதானப்படுத்தி நியாயமான விலைக்கு கடையை திறக்க சொல்லி நியாயமான விலைக்கு நல்லபடியாக விற்று கொடுத்த காலமெல்லாம் உண்டு. அவங்கெல்லாம் சென்னையில் இருக்காங்க கடைக்காரர்கள்லாம். பிள்ளை குட்டியெல்லாம் அமெரிக்காவில் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்போது அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அரிசி விலை ஜாஸ்திங்கிறதுனால சீனி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கை வாங்கி அவிச்சு மிளகா சட்னி, வெறும் மிளகா, அதில் கொஞ்சம் இனிப்பு இருக்கும் இல்லையா, அதனால் வெறும் பச்சை மிளகாயும் வெள்ளைப்பூடும் வச்சு அரைச்சி அதில் நிறைய நல்லெண்ணெய் விட்டு தாளித்து அதை தொட்டுட்டு சாப்பிட்ருக்கோம். அதாவது மதிய சாப்பாடு, மதிய சாப்பாடாக நாங்கள் அந்த மாதிரி கூட சாப்பிட்ருக்குறோம். இன்றைக்கும் அரிசி ஒரு பக்கம், அது வேலை அது பாட்டுக்கு இருக்குது. இன்றைக்கி எனக்கு தேவை, நான் சாப்பிடணும்னு நினச்சேன், சாப்பிட்டேன். பார்த்தேங்களா, அதுக்கு தான் சிரித்தேன். அப்படியே பேசிக்கிட்டே எல்லாத்தையும் தின்ட்டேன். ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இதை பாருங்க, தோல் எல்லாம் சாப்பிட்டேங்க. ஒரு வழியாக வயிறே ரொம்பிருச்சு. உங்ககிட்ட பேசுனா வயிறு ரொம்பிடுது. சாப்பிட்றது என்ன சாப்பிட்றோம், எவ்வளோ சாப்பிட்றோன்னு கூட தெரியல. சரி, இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஃபுட் சேலஞ்சை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருந்தீங்கன்னா, ஈட்டிங் சேலஞ்சை பா பார்த்துருந்தீங்கன்னா அதை அந்த பக்கம் தூக்கி வச்சுட்டு எனக்கு மட்டும் புதுசாக பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப்பை பண்ணி லைக்கை பட் போட்டுருங்க. எப்படியாவது இன்னொரு நான் இன்னைக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சிருந்தேன். காலையில் எழுந்திருக்கும் போதே தலை கிரு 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 கிருன்னு சுற்றிச்சு. அப்படியே சுவரை பிடிச்சிட்டு நின்றுட்டேன். இல்லைன்னா டொப்புன்னு கட்டிலே ரெண்டாவது விழுந்துருவேன் எழுந்திருக்கும் போதே. வீட்டில் வேறு ஆள் இல்லையா, அதனால் நான் பயந்துக்கிட்டு போகல. இப்படி முடிச்சிட்டேன் வீடியோவை. எப்படியாவது ஒரு வீடியோ போட்டாகணும் இல்லையா, போட்டாச்சு. இது புதுசாக பார்த்தவங்க ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு லைக்கும் இல்லை லைக்கும் போட்டுருங்க. பழைய நண்பர்கள் விலகாமல் இருங்க. நாளைக்கு எங்கேயாவது வேறு எங்கேயாவது சந்திக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம்.